தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு சமீபத்துல கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புல மிக முக்கியமான மக்கள் நல திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. இதுல கடன் தள்ளுபடி இருக்கு, புதுசா வீடு கட்டிக்க உதவிகள் இருக்கு. இந்த அறிவிப்புகள் எல்லாம் ஒரு சாமானிய மனுஷனோட வாழ்க்கையில என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது, யாருக்கெல்லாம் இதனால பலன் கிடைக்க போகுது? வாங்க இந்த விரிவான அறிக்கையில எல்லாத்தையும் ஒண்ணு விடாம பார்க்கலாம். இன்னைக்கு நாம பார்க்க போற இந்த தொகுப்புல முதல்ல அரசாங்கம் கொடுக்கிற உடனடி நிதி உதவிகள் பத்தி பார்க்க போறோம். அதுக்கடுத்து ஒருத்தர் தன்னோட சொந்த கால்ல நிக்கிறதுக்கு உதவுற சுயசார்பு திட்டங்கள், அப்புறம் சமூக உள்கட்டமைப்பு திட்டங்கள், கடைசியா ரொம்ப முக்கியமா இந்த உதவிகள் எல்லாம் நீங்க எப்படி வாங்குறதுங்கிற முழுமையான தகவல்களையும் பார்க்க போறோம். சரி, முத பகுதிக்குள்ள போகலாம். மக்கள் நலனுக்கான அறிவிப்புகள். இந்த திட்டங்களோட அடித்தளம் என்ன? இதெல்லாமே அரசாங்கத்தோட மைய கொள்கையா சொல்லப்படுற திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஜீரோவோட ஒரு முக்கியமான அங்கமா முன்வைக்கப்படுது. அதோட இலக்குகள் என்னன்னு இப்ப நாம பார்க்கலாம். முதலமைச்சரோட இந்த கூற்று கொஞ்சம் கவனிங்க. மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க, அவங்க மனநிறைவு அடையிற மாதிரி ஆட்சி நடத்துறோம்னு சொல்றாரு. இதோட அடிப்படையில தான் இந்த திட்டங்கள் எல்லாமே சமூக நீதி மற்றும் எல்லாரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியை மையமா வச்சு வடிவமைக்கப்பட்டிருக்குன்னு அரசாங்கம் சொல்லுது. அப்போ இந்த திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓனா என்ன? ரொம்ப சுருக்கமா சொல்லணும்னா, மக்கள் நலன் மற்றும் வளர்ச்சியில இதுக்கு முன்னாடி செஞ்ச சாதனைகளை விட ஒரு படி மேல போய் இன்னும் சிறப்பா செயல்படணுங்கிறது தான் இதோட நோக்கம். இப்போ நாம இரண்டாவது பகுதிக்கு வந்திருக்கோம், நேரடி நிவாரணம். கடன் தள்ளுபடியில ஆரம்பிச்சு உரிமை தொகை வரைக்கும் மக்களோட நிதிச்சுமையை குறைக்கிற அரசாங்கத்தோட உடனடி திட்டங்கள் என்னென்ன இருக்குன்னு இப்போ நாம விரிவாக பார்க்கலாம். இந்த எண்ணைய நல்லா கவனிங்க, நூற்று தொன்னூற்று நான்கு கோடி ரூபாய். இது மகளிர் சுய உதவி குழுக்களோட தலையில ஒரு பெரிய கடன் சுமையா இருந்துச்சு. ஆனா இப்போ இந்த முழு வட்டி தொகையும் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. இது எப்படி சாத்தியமாச்சு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் வாக்குறுதியின்படி முதல்ல ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தாறு கோடி ரூபாய் அசல் கடன் தள்ளுபடி செஞ்சாங்க. அதோட தொடர்ச்சியா இப்போ பாக்கி இருந்த நூத்தி தொண்ணூத்தி நாலு கோடி ரூபாய் வட்டியும் முழுசா தள்ளுபடி பண்ணிருக்காங்க. இதோட நேரடி பலன் யாருக்குன்னா, மாநிலம் முழுக்க இருக்கிற சுமார் பத்து லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம் பெண்களுக்கு கிடைக்க போகுது. இது அவங்களோட நிதி சுதந்திரத்துக்கு ஒரு மிக முக்கியமான படியா பார்க்கப்படுது. அடுத்ததா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பரவலா பேசப்படுற கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். இந்த திட்டத்தின் கீழே தகுதியுள்ள குடும்ப தலைவிகளுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் நேரடியா அவங்க பேங்க் அக்கவுண்ட்டுக்கே வருது. வரப்போற பட்ஜெட்ல இந்த தொகை இன்னும் உயர்த்தப்படுமாங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பும் மக்கள் மத்தியில இருக்கு. அரசு ஊழியர் நலனை பொறுத்த வரைக்கும் அங்கன்வாடி மற்றும் சத்துணவு திட்ட பணியாளர்களோட மாதாந்திர ஓய்வூதியம், அதாவது பென்ஷன், ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து மூணாயிரம் ரூபாயா உயர்த்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க ரிட்டையர் ஆகும்போது கிடைக்கிற பணிக்கொடை ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து ரெண்டு லட்சம் ரூபாயா, அதாவது நேரடியா ரெண்டு மடங்கா உயர்த்தப்பட்டிருக்கு. இது அவங்களோட ஓய்வு காலத்துக்கு ஒரு பெரிய நிதி பாதுகாப்பு கொடுக்கும். நாம இப்ப மூணாவது பகுதிக்கு வந்திருக்கோம், சுயசார்புக்கான பாதைகள். வெறும் நிதி உதவியை மட்டுமே நம்பி இல்லாம மக்களை திறன் உள்ளவங்களா மாத்தி அவங்களா தொழில் தொடங்க வைக்கிற மாதிரியான திட்டங்கள் என்னென்ன இருக்குன்னு இனி நாம பார்க்கலாம்.
இதுல ரொம்ப முக்கியமான திட்டம் சத்தியவாணி முத்து அம்மையார் திட்டம். இதன் மூலமா இருபதுல இருந்து நாற்பது வயசுக்குள்ள இருக்கிற வருஷத்துக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு குறைவா வருமானம் வாங்குற பெண்களுக்கு இலவச தையல் மெஷின் கொடுக்கறாங்க. இதுக்கு ஆறு மாசம் தையல் பயிற்சி முடிச்ச சான்றிதழ் கண்டிப்பா வேணும். இது வெறும் ஒரு மெஷின் இல்ல, பெண்களோட கையில கிடைக்கிற ஒரு பொருளாதார சுதந்திரம்னே சொல்லலாம். இதே மாதிரி விவசாயிகளோட சுயசார்பை ஊக்குவிக்கிறதுக்காக கூட்டுறவு சங்கங்கள் மூலமா ரொம்ப ரொம்ப குறைஞ்ச வட்டியில தங்க நகை கடன் கொடுக்கறாங்க. அதிக வட்டிக்கு தனியார்கிட்ட கடன் வாங்கி கஷ்டப்படுறதை விட அரசாங்கத்தோட இந்த திட்டம் விவசாயிகளுக்கு ஒரு பெரிய நிம்மதியும் விவசாயம் செய்ய தேவையான பண உதவியும் கொடுக்குது. அடுத்ததா கிராமப்புற இளைஞர்களுக்காக ஒரு சூப்பரான அறிவிப்பு. பதினெட்டுல இருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு ட்ரோன் ஆபரேஷன், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், நர்சிங்னு இன்னைக்கு மார்க்கெட்ல அதிக தேவை இருக்கிற நாற்பதுக்கும் மேற்பட்ட கோர்ஸ்கள்ல இலவசமா திறன் பயிற்சி கொடுக்கறாங்க. ட்ரைனிங் டைம்ல சாப்பாடு, தங்குற இடம் எல்லாமே இலவசம். அது மட்டும் இல்லாம மாசம் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் உதவித்தொகையும் கொடுக்கறாங்க. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, பயிற்சி முடிக்கிறவங்கள ஐம்பது சதவீதம் பேருக்கு வேலையும் இருபது சதவீதம் பேருக்கு தொழில் தொடங்க உதவியும் செஞ்சு கொடுக்கறாங்க. சரி, நாம இப்போ நாலாவது பகுதிக்குள்ள போறோம். வலுவான சமூகங்கள். தனிப்பட்ட ஒருத்தரோட வளர்ச்சியை தாண்டி ஒட்டுமொத்த சமூகத்தோட உள்கட்டமைப்பை மேம்படுத்துற திட்டங்களையும் குறிப்பிட்ட சமூகங்களுக்கான ஆதரவு திட்டங்களையும் இப்ப நாம பார்க்க போறோம். இந்த பார் சார்ட்ல நீங்க பாக்குற மாதிரி குடிசையே இல்லாத தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு பெரிய இலக்கை நோக்கி கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழே ஒரு லட்சம் புது வீடுகள் கட்டுறதுக்காக மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம கிராமங்களோட இணைப்பை இன்னும் வலுப்படுத்த ரெண்டாயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர் நீளத்துக்கு சாலைகளை புதுப்பிக்க ஆயிரத்தி எண்பத்தெட்டு கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. இஸ்லாமிய சமூகத்தினருக்காக ஐந்து முக்கியமான நலத்திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. அது என்னென்னன்னா, கோயம்புத்தூர்ல ஒரு புதிய வக்ஃபு தீர்ப்பாயம், கல்லறை இல்லாத இடங்கள்ல அதற்காக அரசு நிலம், அரசு பள்ளிகள்ல பத்து உருது ஆசிரியர் பணியிடங்கள், உலமாக்களுக்கான ஓய்வூதியம் மூவாயிரம் ரூபாயா உயர்வு, கடைசியா அவங்க டூ வீலர் வாங்க மானியம் ஐம்பதாயிரம் ரூபாயா உயர்த்தப்பட்டிருக்கு. நாம இப்ப அஞ்சாவது பகுதிக்கு வந்திருக்கோம். இது ரொம்பவே முக்கியமான பகுதி, அமைப்பு மற்றும் அணுகல். இவ்ளோ திட்டங்கள் இருக்கு, சரி, ஆனா அதோட பலன்களை நாம எப்படி பெறுறது, தகுதிகள் என்னென்ன, எப்படி அப்ளை பண்றதுங்கிற நடைமுறை விவரங்களை இப்ப பார்க்கலாம். நீங்க எந்த ஒரு அரசாங்க திட்டத்துக்கு விண்ணப்பிச்சாலும் பொதுவா இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தேவைப்படும். உங்க Aadhaar card, bank account details, ration card, இருப்பிடச் சான்றிதழ், அப்புறம் வருமானச் சான்றிதழ். நீங்க அப்ளை பண்ற திட்டத்தை பொறுத்து ஒரு சில கூடுதல் டாக்குமெண்ட்ஸ் கூட தேவைப்படலாம். ஒரு மிக முக்கியமான எச்சரிக்கை, குறிப்பா கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு விண்ணப்பிக்கிறவங்க இத நல்லா கவனத்துல வச்சுக்கணும். உங்க பேர்ல தனியா ஒரு ரேஷன் கார்டு இருக்கிறது கட்டாயம். போன முறை இந்த ஒரே ஒரு காரணத்தினால பல பேரோட அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆச்சு. புது கார்டுக்கு அப்ளை பண்ணி அது கைக்கு வர்றதுக்கே ஆறு மாசம் கூட ஆகலாம். அதனால உடனடியா விண்ணப்பிக்கிறது ரொம்ப அவசியம்.
புது ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்றது இப்பெல்லாம் ரொம்ப ஈஸி. தேவையான டாக்குமெண்ட்ஸோட அரசாங்கத்தோட அதிகாரப்பூர்வ வெப்சைட் மூலமாவோ இல்லனா உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற இ சேவை மையம் மூலமாவோ ரொம்ப சுலபமா அப்ளை பண்ணிடலாம். அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் உங்க அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸையும் ஆன்லைன்லயே நீங்க செக் பண்ணிக்கலாம். சரி, நாம இப்ப கடைசி பகுதிக்கு வந்திருக்கோம், முடிவுரை. இதுவரைக்கும் நாம பார்த்த திட்டங்களை எல்லாம் ஒரு தடவை சுருக்கமா பார்த்துட்டு உங்களுக்கான செயல் திட்டத்தோட இந்த அறிக்கையை நாம நிறைவு செய்யலாம். இதுவரைக்கும் நாம பார்த்ததுல இருந்து ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா புரியுது. இந்த திட்டங்கள் எல்லாமே ஒரு பன்முக அணுகுமுறையை காட்டுது. நேரடி நிதி உதவியா வட்டி தள்ளுபடி, திறன் மேம்பாட்டுக்கு இலவச பயிற்சிகள், உள்கட்டமைப்புக்கு புது வீடுகள், சாலைகள், சமூகம் சார்ந்த ஆதரவா குறிப்பிட்ட நலத்திட்டங்கள்னு பலதரப்பட்ட தேவைகளை அரசாங்கம் கவனத்துல எடுத்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கான செயல் திட்டம் இதோ. உங்களுக்கு உடனடியா வருமான ஆதரவு தேவைப்பட்டா மகளிர் உரிமை திட்டத்தை கவனியுங்க. அதுக்கான முதல் படி தனி ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்றது. புதுசா ஒரு திறனை கத்துக்கிட்டு வேலைக்கு போனோமா ஒன்னு அஞ்சு அஞ்சு மூணு மூணு ஜீரோ அப்படிங்கிற ஹெல்ப்லைன் நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஒரு சின்ன தொழில் தொடங்கணும்னு கனவு இருக்கா? ஒரு தையல் பயிற்சி சான்றிதழ் வாங்குறதா உங்க முதல் படியா இருக்கணும். இந்த திட்டங்கள் எல்லாமே ரொம்ப பயனுள்ளதுதான், சந்தேகமே இல்ல. ஆனா எல்லாமே ஆன்லைன், டிஜிட்டல்னு மாறிட்டு வர இந்த நேரத்துல இன்டர்நெட் வசதி இல்லாத, இல்லைன்னா ஸ்மார்ட் போன் சரியா பயன்படுத்த தெரியாத நம்ம மக்கள் கோடிக்கணக்கில் இருக்காங்க. அவங்க எல்லாரும் இந்த திட்டங்களோட பலன்களை முழுசா அடையிறத நாம எப்படி உறுதி செய்ய போறோம்? இது நம்ம எல்லாரும் சேர்ந்து சிந்திக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி. இந்த மாதிரி ration card updates, government scheme news எல்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தமிழ் பேசும் அனைவருக்கும் நன்றி.